ஏன் அடிக்கடி வாசலையே பார்த்துட்டு இருக்க? அவ வந்துருவா.
அட, நீங்க தானே இப்ப அக்கா வந்துருவான்னு சொன்னீங்க.
இப்பவும் அதே தான் சொல்றேன். Just relax.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இவர் போய் பார்த்துட்டு வந்துட்டார்ல, அதனால தான் இவ்வளவு பொறுமையா பேசுறாரு.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் கோபி அண்ணா. இந்த அப்பாவும் பொண்ணும் நேருக்கு நேரு பாத்துப்பாங்க, ஆனா என்ன மட்டும் அப்படி சைடுல விட்டுருவாங்க.
அப்புறம் என்னையும் தாமா.
முதல்ல நான் என்ன பத்தி பேசிக்கிறேனே.
இங்க பாரு, கோவப்படாத. ஆக்சுவலா அந்த வீட்டில் நிலைமை சரியில்லை, அதனால Suhana might be a little upset. Okay?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு மத்தியானம் எனக்கு எக்ஸாம் இருக்கு. சோ சாப்பிட்ட உடனே நான் ஓடணும். ஆனா அக்கா இன்னும் வீட்டுக்கு வந்து சேரவே இல்ல.
Hi dad. Sanju.
Hey
ஓ Suhana அம்மா, welcome, வருக வருக, ஸ்வாகத்தம். சார் சைனீஸ்ல எப்படி சார் சொல்றது உங்களுக்கு தெரியுமா?
நான் என்ன சைனாவிலேயா பிறந்தேன்?
அது வந்து
Hi dad.
Welcome welcome.
Sanju,
Mister Vajpayee, உங்களோட பெரிய பொண்ணு இப்போ வந்துட்டாங்க. சோ இதுக்கப்புறம் நீங்க யார்கிட்டயும் பேச மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அதனால கிளம்புறேன். ஓகேவா? பாய்.
ரொம்ப நல்ல டைலாக். இப்போ ஹக் பண்ணலாமா?
ரொம்ப பாசம் தான் உங்க பொண்ணுக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேனே.
ஏய், என்ன நீ உளறிட்டு இருக்க? Come give me a hug.
ஏன் ஏன் நான் உன்னை ஹக் பண்ணணும்? உங்களுக்கு உங்களோட புகுந்த வீடு முக்கியம், உங்களோட டேட் முக்கியம், நான் உங்களுக்கு முக்கியமா என்ன?
ம் ஆ
டேட், நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? எத்தனை வருஷமா இந்த உண்மையை நீங்க மறைச்சு வச்சிருந்தீங்க. சஞ்சு என்னோட ரியல் சிஸ்டர் கிடையாதுன்னு நீங்க ஏன் அவகிட்ட சொன்னீங்க?
ம்
சஞ்சு, I am really
ஆக்சுவலா நான் இவளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது கோபியும் என் கூட இருந்தான். கண்டிப்பா கோபி தான் சொல்லியிருக்கணும்.
Gopi Anna.
Don't underestimate me. உங்களை விட அதிகமான திங்ஸை நான் உடைப்பேன். அக்கா, நீங்க மும்பைல இருந்து எப்பவும் வந்துட்டீங்கல்ல, ஆனா என்ன பார்க்க இவ்வளவு லேட்டா வந்தா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு ஃபோன் கூட நீங்க பண்ணலல்ல.
சரி, உனக்கு என்ன வேணும்? ஏன் வாயால நான் சாரி கேட்கணும், அதானே இப்போ உனக்கு வேணும்?
ம்
ஓ கோபி அண்ணா, சாரி சொல்லுங்க.
நான் என்ன பண்ணேன்?
கோபி அண்ணா.
சாரி.
அக்கா.
My cute little sister.
Okay listen, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. சோ நான் காலேஜுக்கு போயே ஆகணும்.
ஆ.
ஆனா நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க என் கூட தான் இருந்தாகணும். ப்ராமிஸா?
Okay fine.
<laughs>